வாங்க நண்பர்களே, புதிய வீடு பழைய வீடு வாங்க, அதே போல் காலி மனைகள் வாங்க AM house sales தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் நிச்சயமாக அந்த ஏஎம் ஹவுஸ் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த வீடை பார்க்கலாம். நம்ம பார்க்குற வீடு வந்து 1250 சதுரடி இடம், 11 சதுரத்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும், வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமு, ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க, மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரும்பு கேட்டு லாக்கு இருக்குது, சேஃப்டி லாக்கு. இந்த கதவு நிலையும் தேக்கில் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துட்டோம். போர்ட்டிகோவில் அருமையாக ஒரு பெரிய நிப்பாட்டுற அளவுக்கு அந்த இடம் அமைச்சிருக்காங்க. நல்லா ஹால் நீளமாக இருக்கும், 22 அடி நீளம், 12 அடி அகலத்தில் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. பெரிய ஒரு டிவி ஒட்டு ஒர்க் ஒன்று பண்ணியிருக்காங்க. கபோர்டுலேயே அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. எல்லாம் வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒவ்வொரு பெட்ரூமை பார்த்த மாதிரி இருக்கும். இந்த இன்ஜினியர் வந்து அந்த அழகான முறையில் இந்த வீடை வந்து அப்படியே சிற்பி மாதிரி செதுக்கி வச்சுருக்காரு. நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறது, கண்களை கவரக்கூடிய வீடு இது. நல்லா முழுமையாக வீடியோ பாருங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். நிறைய வீடுகள் நம்ம வந்து டேரெக்டாகவே நம்ம வந்து வாங்க பார்க்குறதுக்கு நம்ம ஏற்பாடு. இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பீரோல் தேவையில்லை. ஸ்லாப்பு வந்து அந்த இதில் வந்து அதே கபோர்டுலேயே அழகாக வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இருக்கிற எம்டியான இடத்துல கபோர்டெலாம் நல்லா அழகாக முறையில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று. அந்த போட்டக்கூடிய டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடலில் அமைச்சிருக்காங்க. நல்லா ஒரு அகலமாகவும் 5 அடி எல்லாம் அகலத்தில் 7 அடி நீளத்தில் இந்த பாத்ரூம் போட்டிருக்காங்க. திருச்சி KK நகர், அந்த உடையாம்பட்டி ரோடு, ரிங்கு ரோடு, ஓலையூர், இந்த 3 ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா விலை குறைவாக இருக்குது. 26 லட்சம், 20, 38 லட்சம், 40 லட்சம், 42 லட்சம், 50 லட்சம் வரைக்கும் இந்த ஏரியாவில் இருக்குது. எஸ்பிஐ ஸ்கூல்கிட்ட புது வீடெல்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் 3 பெட்ரூமில் தான் கட்டுறாங்க. அது சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்து கட்டுறாங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் வீடு பார்த்தீங்கன்னா 90 லட்சத்தில் தான் அந்த வீடு கட்டுறாங்க. இதே எஸ்பி வந்து எல்ஐசி காலனியில் இருக்குது வீடு 85 லட்சம். கொஞ்சம் அந்த ஐயனார் தெரு கொஞ்சம் உள்ளே போகணும், அங்கேயும் வீடு இருக்குது. 90 லட்சம், 85 லட்சம், 80 லட்சத்துக்கெல்லாம் எஸ்பிஐ ஸ்கூலுக்கிட்டேயும் இருக்குது, எல்ஐசி காலனிலையும் இருக்குது, அதே போல் உடையாம்பட்டி ரோட்லேயும் வீடு இருக்குது. நண்பர்களே, இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 82 70 71 90 92. நிச்சயமாக உங்களுக்கு வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். நண்பர்களே, வீடியோ முழுமையாக பாருங்கள். நல்லா அழகான model kitchen, master bedroom, back side கொல்லை பழக்கம்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுக்கு போகிறதுக்கு அதுக்கு ஒரு கதவு வச்சுருக்காங்க. எல்லாம் வாஸ்து பார்த்து இந்த வீடை கட்டியிருக்காங்க.
நல்லா அமர்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய டேபிள் போட்டு இருக்கிறதுக்கு இந்த இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அதுபோல் நம்ம அருமையான வீடு. இந்த வீடு விலையை பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. லோனுக்காகவும் விலையும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.